ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள், நம்ம மறுபடியும் அவரைக்காய் அறுவடை தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய அவரைக்காய் தான் வந்துட்டு இருக்குது பாருங்கள். இதிலெல்லாம் அப்படியே கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இந்த விதையை நான் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த வாட்டியும் இந்த காய் போடணும்.
இங்கே ஒன்று இருக்கு.
அதுக்கப்புறம் வந்து நம்ம தக்காளி அறுவடை இருக்குது இன்றைக்கி. பூ பாருங்கள் திரும்ப வச்சுருக்கு, அடுத்து காய் பிடிக்கும். வாங்க நம்ம அடுத்து வந்து தக்காளி அறுவடை பார்ப்போம். பாருங்கள், இதில் தக்காளி இருக்குது. இதில் நம்ம பழுத்த தக்காளி மட்டும் எடுத்துப்போம். நம்ம சாம்பாருக்கு தக்காளி எடுத்துப்போம். மறுபடியும் இதில் இன்னும் இருக்குது, தக்காளி இருக்குது. இதில் ஒன்று இருக்குது, பழுக்கட்டும், நம்ம அப்புறம் எடுத்துக்கலாம். அடுத்து இந்த செடியிலையும் இருக்குது, இதுலேயும் நம்ம பழுத்ததெல்லாம் எடுத்துக்கலாம். பாருங்கள், இதோ இங்கே இருக்குது. இதோ மூணு தக்காளி. இதோ பாருங்கள். இப்போ நம்ம வந்து ரசம் வைக்கிறதுக்கு தூதுவளை பறிச்சுப்போம். இதில் இருக்க தூதுவளையும் நம்ம பறிச்சுப்போம் ரசம் வைக்கிறதுக்கு. இதில் வந்து முள் இருக்கும், இதை நம்ம கொஞ்சம் அப்படியே பார்த்து கட் பண்ணிக்கணும். இன்னும் ரெண்டு தொட்டிலையும் வச்சுருக்கேன், அதுலேயும் கொஞ்சோண்டு இருங்க, இதை கையில் நம்ம எடுத்துக்குவோம். இதுலேயும் கொஞ்சம் தூதுவளை இருக்குது பாருங்கள், இதையும் நம்ம கட் பண்ணிக்குவோம். இதில் வச்சுக்கலாம். அடுத்து இப்போ நம்ம என்ன அறுவடை பண்ண போகிறோன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் ரெண்டு ரோஸ் இருக்குது. இது பறிக்க மனசே வரல, அழகாக இருக்குது பாருங்கள். செடியிலே இருக்கிறதுக்கு ஆசையாக இருக்குது. இதோ பாருங்கள், இங்கேயும் இருக்குது ரெண்டு ரோஸ். இது பாருங்கள், அப்படியே நல்லா செடி நல்லா மரம் மாதிரி வளர்ந்துருச்சு. நம்ம இப்போ வந்து பச்சை மிளகாய் அறுவடை பண்ணிப்போம். இதில் இருக்குது பாருங்கள், இந்த தொட்டியில் இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணிப்போம். இது வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி இந்த தொட்டியில் பறிச்சாச்சு. இதை ஃபுல்லாக பறிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
புரியுதா?
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டப்பாவில் இருக்க பூவும் நம்ம இன்றைக்கி வந்து பறிச்சிருக்கோம். இன்றைய அறுவடை சிறப்பான அறுவடை ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.